அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகராசினியர்களுக்கு அடுத்த 3 மாத காலங்கள் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் விருச்சிகராசினியர்களுக்கு இந்த 3 மாத காலங்கள் தானாக நடக்க போகும் நல்லது என்ன? நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீருங்க. குறிப்பா இத்தருணங்கள்ல விருச்சிகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா விருச்சிகராசினியர்களுக்கு இந்த தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ஆரம்பத்தில் சுக்கிரன் ரிஷபராசியிலும், மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த 3 மாத காலங்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் இருந்த புதன் அங்கிருந்து விலகி பாக்கியஸ்தானத்தில் இருப்பது என்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசினியர்கள் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் ஊடகத்துறையில் உள்ள நண்பர்கள் புதிய வாய்ப்புகளையும் சிறப்புகளையும் பெற இருக்கீங்க. காரணமே இல்லாமல் இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், பொறுப்புகள் ஆகியவை இப்போது உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அது மட்டும் இல்லாமல் விருச்சிகராசினியர்களான நீங்கள் இத்தருணங்கள்ல சற்று புத்திசாலித்தனமாக இருப்பது உயர்வுக்கான சில வாய்ப்புகளை உணர முடியும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு குரு 8இல் இருந்தாலும் உங்களுடைய தனஸ்தானத்தினை பார்வையிடுவதால் பொருளாதார பிரச்சனை என்பது இருக்காதுங்க. அதோடு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் சுக்கிரன் உங்களுடைய ராசியை பார்ப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டுமில்லாமல் மனைவியால் கணவனால் உங்களுக்கு ஆதாயங்கள் உண்டுங்க. குறைந்தபட்சம் வீட்டில் அன்போடு இருப்பது கூட ஆதாயம் தாங்க. அதனால் உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் விருச்சகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மெதுவாக நகரும் கிரகங்களான சனி ராகுவினால் வரும் தொல்லைகள் உண்டுங்க. வயதானவர்களை நன்கு கவனித்துக் கொள்ளுங்க. அவர்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது. அவர்களுடைய உடல் நல பிரச்சனைகளினால் செலவுகள் உண்டுங்க. மன கஷ்டங்களும் உண்டு. சகோதரர்களை சற்று அனுசரித்து செல்லுங்க. 8இல் சூரியன் குரு இணைந்திருப்பதால் தேவையற்ற செலவுகளும் ஆரோக்கிய குறைவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அது மட்டுமில்லாமல் உடல் ஆரோக்கியத்தை நன்கு பார்த்து கொள்ளுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த 3 மாத காலங்கள் எல்லா காரியங்களும் சாதகமாக நடந்து முடிய இருக்கு. எல்லா இடங்களிலும் மரியாதையும் கௌரவமும் அதிகரிக்க இருக்குதுங்க. எல்லா தரப்பினரிடமும் இருந்தும் ஆதரவும் கிடைக்க இருக்கு. அதே போல நன்மை தீமைகளை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் நீங்கள் தலை நிமிர்ந்து நன்னடை போடக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. எப்போதும் பரபரப்பாக காணப்பட இருக்கீங்க. எதிர்ப்புகள் விலக இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த 3 மாதங்கள் முழுவதுமே விருச்சக ராசினியர்களான உங்கள் கையில் பணவரத்து என்பது அதிகரிக்குங்க. கைகள்ல பணம் புழங்கிக் கொண்டே இருக்கும். அதே போல் நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்க இருக்குது. விருச்சக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல காரிய தடை, வீண் அலைச்சல்கள் ஆகியவை ஏற்படலாங்க. கெட்ட கனவுகள் வரலாம். திடீர் கோபம் ஏற்படுங்க. எதிர்பாலினத்தாரிடம் கவனமாக பழகுவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் விருச்சக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும், போட்டிகள் குறையும், தொழில் தொடர்பான தகராறுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அது மட்டுமில்லாமல் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம கடன் பிரச்சனைகளும் தீர இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிர்வாக திறமை வெளிப்பட இருக்குது. அதே போல் விருச்சிகராசினியர்களுக்கு அடுத்த 3 மாத காலங்கள் முழுவதுமே மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்க இருக்கு. எழுத்து தொழிலில் இருப்பவர்கள் முன்னேற்றம் அடைவீங்க. அது மட்டும் இல்லாம அலைச்சல் அதிகரிக்குங்க. ஆர்டர் கிடைப்பதில் தாமதம் உண்டாகலாங்க. அது மட்டும் இல்லாம பழைய பாக்கிகள் வசூலாவது மனதிற்கு திருப்தியை தருங்க. கூடுதல் பணிச்சுமையால் டென்ஷனுடன் காணப்படுவீங்க.
அது மட்டும் இல்லாமல் நிலுவையில் உள்ள தொகைகள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படுங்க. சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கு. திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தை சாதகமான பலன் தருங்க. அது மட்டும் இல்லாம கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷம் நிலவ இருக்கு. பிள்ளைகளுக்காக செய்யும் பணிகள் திருப்தி தரும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. குறிப்பா அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் இருந்த தகராறுகள் நீங்க இருக்குது. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளின் செயல்பாடுகள் ஆறுதலை தருங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த அடுத்த 3 மாத காலங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு எல்லா தரப்பினரிடமும் இருந்தும் ஆதரவு கிடைக்க இருக்கு. நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் செயலாற்றக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த அடுத்த 3 மாத காலங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்தவர்களின் செயல்களால் கோபம் உண்டாகலாம். கொடுத்த கடனை திரும்ப பெறுவதில் மும்மூச்சுடன் நீங்கள் செயல்பட்டு அந்த கடனை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த அடுத்த 3 மாத காலங்கள் அமைஞ்சிருக்குது. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விளைச்சல் என்பது நன்றாக இருக்குங்க. பாசன வசதிகளை பெருக்கிக் கொள்வதற்கான முயற்சிகள்ல நீங்கள் ஈடுபட இருக்கீங்க. விவசாய உபகரணங்களுக்கு சற்று கூடுதலாக செலவு செய்ய நேரிடும். புதிய நிலங்கள் குத்தகைக்கு வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அறுவடை விஷயங்கள்ல ஆழ்ந்து திட்டம் தீட்டி நற்பயன் பெற இருக்கீங்க. உங்களுடைய விலை நிர்ணயம் துல்லியமாக அமையுங்க. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காரியத்திலும் சரியான முடிவுக்கு வர முடியாமல் தடுமாற்றம் உண்டாகும். மற்றவர்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை உண்டாகி அவர்களுடன் பகை ஏற்படலாம். பணவரத்து என்பது இந்த தருணங்கள்ல அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. காரிய தாமதமாக நடந்தாலும் வெற்றிகரமாக நடக்குங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக நீங்கள் அலைய வேண்டி இருந்தாலும் முடிவில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு இந்த அடுத்த 3 மாத காலங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியலில் உள்ளவர்களுக்கு சாமர்த்தியமாக எதையும் சமாளிக்கும் துணிச்சல் வருங்க. பணவரத்து திருப்தி தரும். எதிர்ப்புகள் குறையுங்க. நீங்கள் எதிர்பார்த்த கடன் வசதி கிடைக்க இருக்கு. புதிய ஆர்டர்கள் வருங்க. உழைப்புக்கு ஏற்ற பலனை அடைய இருக்கீங்க. நிலுவையில் உள்ள பணம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த 3 மாத காலங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாணவ மாணவிகளுக்கு கல்வி தொடர்பான பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. திறமை வெளிப்படுங்க. சக மாணவர்களிடம் இருந்து கருத்து வேற்றுமை நீங்கும். கவனத்தை சிதறவிடாமல் வகுப்பை கவனிப்பது அவசியம். கூடுதலாக பாடங்களை நீங்கள் படிக்க வேண்டியிருக்கும். விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உள்ளது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த 3 மாத காலங்கள் நீங்கள் எந்த ஒரு செயலை எடுத்தாலும் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பதில் மும்முரம் காட்டுவீங்க. இந்த முடிவில் பின்வாங்க மாட்டீங்க. அதே போல் எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதே நடைபெறக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணவரத்து என்பது அதிகரிக்க இருக்கு. இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்க இருக்கு. விரும்பிய காரியங்களை செய்து சாதகமான பலன் கிடைக்க பெறுவீங்க. புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்க இருக்கு. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியுங்க. வியாபார போட்டிகள் குறைய இருக்கு. பழைய பாக்கிகள் வசூலாகும் என்பதுல கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணங்கள்ல உங்களுக்கு தேவையான பண உதவிகள் என்பது கிடைக்க இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்க பெற இருக்கீங்க. இதன் காரணமாக காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம பணி நிமித்தமாக வெளிநாடு செல்ல வேண்டி வரும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெற இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்க இருக்குதுங்க. பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி நடப்பது மனதிற்கு திருப்தி தரும். அது மட்டும் இல்லாமல் உறவினர்கள் நண்பர்கள் மூலம் நன்மை நடக்க இருக்கு. பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும் என்பதால பண பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. எடுத்த காரியங்கள்ல சாதகமான பலன்கள் கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பெயர்ச்சியால் எதிர்பார்ப்புகளை மீறி முன்னேற இருக்கீங்க.
சகாக்கள் மத்தியில் ஆதரவு உங்களுக்கு பெருக இருக்கு. வீண் வரட்டு கௌரவத்திற்காக சேமிப்புகளை கரைத்து கொள்ள வேண்டாம். கலைத்துறையினரின் படைப்பு திறன் வள இருக்கு. பொதுவா நிகழ்ச்சிகளில் தலைமை தாங்கும் அளவிற்கு பிரபலமாக இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நல்ல வாய்ப்புகள் வருங்க. உங்களுடைய முன்னேற்றத்திற்கு பாதை வகுக்கும் காலமாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த எதிர்பார்த்த உயர்வு நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இக்காலகட்டங்கள்ல நீங்கள் உற்சாகமாக காணப்பட இருக்கீங்க. எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அந்த வகையில விருச்சிக ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமை தோறும் ஹயகிரீவர் சன்னதிக்கோ அல்லது தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கோ ராகவேந்திரர் சன்னதிக்கோ சென்று வழிபட்டு வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.